தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 2/10/2024 புதன்கிழமை. உத்திரம் நட்சத்திரம் மதியம் 1:42 வரை, பிறகு அஸ்தம். இன்றைக்கு இரண்டு அற்புதமான நிகழ்வு. ஒன்று காந்தி ஜெயந்தி. கத்தியின்றி யுத்தம் செய்து அகிம்சா வழியிலே சுதந்திரம் வாங்கி தந்த அண்ணல் காந்தியடிகளை போற்றி மகிழ வேண்டிய நாள் காந்தி ஜெயந்தி. அடுத்து மகாலய அமாவாசை. மறந்ததற்கு மகாலய அமாவாசை என்பார்கள். இன்று இதுவரை திதி கொடுக்க மறந்தவர்கள் இன்று கொடுத்து முன்னோர்களை திருப்திப்படுத்தினால் அவர்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த மகாத்மாவிற்கு ஒரு கவிதை. தலை வழுக்கை வாய்ப்பொக்கை தன் இடுப்பில் நாலு முழத்துண்டு. தலை வழுக்கை வாய்ப்பொக்கை தன் இடுப்பில் நாலு முழத்துண்டு. கையில் நுழைந்திருக்கும் கோல் ஒன்று, நோக்கமெல்லாம் சுதந்திரமே என்று உரைப்பார். வளைந்திருக்கும் இடுப்பு அருகில் கை கடிகாரம். ஒரு கடிகாரம் ஒன்று தொங்கும் இடுப்புல. வளைந்திருக்கும் இடுப்பு அருகில் கை கடிகாரம், வார்த்தைகளில் உண்மையொன்றே அமைந்திருக்கும். உண்மையே பேசணும் பாரு. சத்திய சோதனை எழுதியவர். களையான புன்சிரிப்பு ரூபாய் நோட்டில். இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் ரூபாய் நோட்டிலே அவருடைய புன்சிரிக்கும் முகம். களையான புன்சிரிப்பு ரூபாய் நோட்டில் கனிவோடு இடம்பெற்ற காந்தி தாத்தா. நிலையாக சுதந்திரத்தை வாங்கி தந்த, நிலையாக சுதந்திரத்தை வாங்கி தந்த நிகரில்லா மனிதர் அவர், நிகரில்லா மகாத்மா, போற்றுவோம் நாம் என்று சொல்லி. இனி இன்றைக்கு மகாலய அமாவாசை. அமாவாசை என்று சொன்னாலே அறைக்குள் விளக்காய் இருப்பவரை, ஹாலில் படமாய் ஜொலிப்பவரை நிறைவாய் என்று வழிபட்டால் நினைத்தது எல்லாம் நிறைவேறும் என்று சொல்வார்கள். நம்முடைய முன்னோர்களை உயிரோடு இருக்கின்ற பொழுதும் தாய் தந்தையரை பேணி பாதுகாக்க வேண்டும். முன்னோர்களை வயோதிகர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் இறந்த பின்னாலும் அவர்களை கொண்டாடுவதற்கு திதி என்று கொடுக்கின்ற பொழுது இதுவரை திதி கொடுக்க மறந்தவர்களெல்லாம் இன்று திதி கொடுத்தால் மறந்ததற்கு மகாலய அமாவாசை என்பார்கள். முன்னோர்களுடைய நினைவு நாளாக கருதி நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு முகவரி கொடுத்த அந்த முன்னோர்களை இன்று நாம் வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கை பாதை சீராகும் நேராகும் என்று தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நட்பால் நன்மை கிடைக்கின்ற நாள். நாடு மாற்ற சிந்தனைகளும் வீடு மாற்ற சிந்தனைகளும் உங்களுக்கு மேலோங்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கலாம். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு விரயங்கள் மேலோங்கும் நாள். வீடு மாற்றம் நாடு மாற்றம் போன்றவற்றை பற்றி சிந்திப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியிலே பகை கிரகமான குரு இருப்பதனாலே பல காரியங்கள் நடைபெறுவது போலிருந்து கை நழுவி செல்லலாம். ஆரோக்கியத்தில் கூட தொல்லைகள் உண்டு. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் மகாலய அமாவாசை என்பதால் முன்னோர்களை வழிபடுவது நல்லது.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் யோகமான நாள். உள்ளமகிழும் சம்பவம் இல்லத்தில் நடைபெறப் போகின்றது. தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. பாகப்பிரிவுகள் பற்றிய தகவல் இன்று உண்டு. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனி வலிமை இழந்திருப்பதால் ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே கிடைக்கும். தொலைபேசி வழியில் வரும் தகவல் தொழில் முன்னேற்றத்துக்கு உறுதுணை புரிவதாக இருக்கலாம். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. அது மட்டுமல்ல, அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவால் புதிய பொறுப்புகளையும் நீங்கள் காணப்போகின்றீர்கள். சிம்மராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் வழக்குகளை திசை திருப்ப ஏற்படும். வாய்ப்புகள் பல வாயில் கதவை தட்டிவிட்டு திரும்பிச் சென்றுவிடும். நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. குறிப்பாக ஏழிலே சனி இருக்கின்ற பொழுது இனம் புரியாத கவலை மேலோங்கும். பிறருக்கு நன்மை செய்தால் கூட அது தீமையாக தெரியலாம். உறவினர் பகை உருவாகாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். எனவே தொழிலில் கூட நீங்கள் கூட்டாளிகளை அனுசரித்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு கூட இருப்பவர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும் நாள். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாகவே இருக்கின்றது. நாடு மாற்ற சிந்தனைகளும் வீடு மாற்ற சிந்தனைகளும் உங்களுக்கு உண்டு. சூரியனும் புதனும் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் என்ற ஒரு யோகம். அந்த யோகத்தின் அடிப்படையில் கல்விக்காக கலைக்காக எடுத்த முயற்சி கைகூடும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கைகளிலே புரளும். மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் சிறப்பாக நடைபெறப் போகின்றது. 10இல் செவ்வாய் இருப்பதால் புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரபலம் நன்றாக இருக்கிறது. எனவே அக்கறை செலுத்தாத காரியத்தில் கூட ஆதாயம் கிடைக்கும். தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் காணப்போகின்றீர்கள். முக்கிய புள்ளிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒத்துழைப்பு செய்வார்கள். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. கனவுகள் பலிதமாக போகிறது. ஆறிலே ராகு இருப்பதனாலே வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். கொடுக்க வேண்டிய தொகையும் கொடுத்து மகிழ்வீர்கள். இந்த நாள் பொருளாதாரம் நிறைவாக இருக்கும் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும் நாள். சேமிப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். குறு பார்வை இருப்பதால் மனக்குழப்பம் நீங்கும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு மேலதிகாரிகள் செவி சாய்ப்பார்கள். புதிய இடம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அது கைகூடலாம். அது மட்டுமல்ல, லாபஸ்தானத்திலே புதன் உச்சம் பெற்றிருக்கின்றார். எனவே வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாங்கல் கொடுக்கல்கள் திருப்திகரமாக இருக்கும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் கூட இன்றைக்கு நல்ல முடிவுக்கு வரலாம். பெற்றோர்களால் உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் சூரியன் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். உத்தியோகத்தில் நல்ல சம்பளம் கிடைப்பதற்காக அயல்நாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். சொல்லப்போனால் இன்றைக்கு நீங்கள் சொல்லும் சொற்களெல்லாம் வெல்லும் சொற்களாக மாறுகின்ற நாள் இந்த நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பற்றாக்குறை தீர்ந்து பணவரவு கூடும் நாள். பக்கத்தில் இருப்பவர்களால் ஏற்பட்ட பகை மாறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிகாலையிலேயே ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கலாம். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவும் உண்டு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் மாற்றப்பட போகிறது. அது மட்டுமல்ல, கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த நாளில் புதன்கிழமை என்பதனாலே அனுமனை வழிபடுவது உகந்தது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மனதிற்கினிய சம்பவம் இல்லத்தில் நடைபெறும் நாள். மக்கள் செல்வங்களாலும் உங்களுக்கு உதிரி வருமானங்கள் உண்டு. சொத்துக்கள் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். ஆறிலே செவ்வாய் இருப்பதால் அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு உண்டு. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, மூன்றிலே ராகு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். நீங்கள் நேற்று எதை செய்ய நினைத்தீர்களோ அந்த காரியம் நடைபெறாமல் போயிருந்தால் அது இன்று தொடரும், அது வெற்றி பெறும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உறவினர் பகை உருவாகும். நட்பு பகையாகி உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடைபெறுவதில் கூட தடைகள் ஏற்படலாம். வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்கு ஆகலாம். எனவே எதையும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டிய நேரம். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகள் கை கொடுக்கலாம். இன்று காந்தி ஜெயந்தி. அது மட்டுமல்ல, மகாலய அமாவாசை. முன்னோர்களை வழிபடுவது முன்னேற்றத்திற்கு வித்திடும். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு. சேமிப்புகள் கரையலாம். செல்வாக்கு தக்க வைத்துக் கொள்வது அரிது. சொத்துக்கள் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். சொந்தங்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. ஏழிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணையோடும் சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி நீங்கள் நடத்த இயலாது. எனவே பெரிய மனிதர்களை நீங்கள் பகைத்துக் கொள்ள வேண்டாம். பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமானால் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும். எனவே இன்று உத்திர நட்சத்திரம், புதன்கிழமை. பெருமாள் வழிபாடும் அனுமன் வழிபாடும் உங்களுக்கு பெருமைகளை சேர்க்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.